ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு பாரதியாரை தெரியுமா? இவர் பேர் தான் பாரதியார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த கவிஞர் தான் இவர். கவிஞர்னா நிறைய கவிதை பாட்டெல்லாம் எழுதுவாங்க. நீங்க கடவுள்கிட்ட வேண்டும் போது என்னெல்லாம் கேட்பீங்க? விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு பொருட்கள் வேணும், சாப்பிட நல்ல தின்பண்டங்கள் வேணும், அழகழகான துணி வேணும், இதெல்லாம் கேட்பீங்கல்ல? நம்ம பாரதியார் கடவுள்கிட்ட என்ன கேட்கிறாருன்னு பார்க்கலாமா? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவும் வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பனியே போலே நண்ணிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணா. என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? எண்ணிய முடிதல் வேண்டும்,
எண்ணிய முடிதல் வேண்டும்,
நல்லவே எண்ணல் வேண்டும்,
நல்லவே எண்ணல் வேண்டும்,
திண்ணிய நெஞ்சம் வேண்டும்,
திண்ணிய நெஞ்சம் வேண்டும்,
தெளிந்த நல் அறிவும் வேண்டும்,
தெளிந்த நல் அறிவும் வேண்டும்.
பண்ணிய பாவம் எல்லாம்,
பண்ணிய பாவம் எல்லாம்
பருதி முன் பனியே போலே,
பருதி முன் பனியே போலே,
நண்ணிய நின் முன் இங்கு
நண்ணிய நின் முன் இங்கு
நசித்திடல் வேண்டும் அன்னாய்.
நசித்திடல் வேண்டும் அன்னாய்.
இனிமே கடவுள்கிட்ட வேண்டும் போது இதையும் சேர்த்து வேண்டுங்க. நன்றி. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.